அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஜூன் மாத பலாபலன்கள். அதுக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்களுக்கு. முதல்ல எதையும் திறம்பட செய்யும் மேசராசி அன்பர்களே, உங்க ராசியில இரண்டாம் இடத்துல குரு, சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரக சேர்க்கைகள் மிகுந்த பாக்கியத்தை நிறைந்த மாதமாக இருக்குது. இதுல பணம், குடும்பம், பேச்சு இவற்றில் வெற்றி, மதிப்பு மரியாதை கூடுது. ரொம்ப நாளாக வர வேண்டிய பணம் இதெல்லாம் வருது. குடும்பத்தில் புது நபர்கள் அறிமுகமாக வேண்டிய காலகட்டம். இதுல வீடு சம்பந்தம் மூலம் சொல்லுவாங்க, நிறைய நாள் வாடகைக்கு போகாமல் இருக்கு சார், அதனால வீடு சம்பந்தப்பட்ட மூலம் ஆதாயம் உண்டு. இதுல இடம், வீடு சார்ந்த வேலைகள் நடக்க போகுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒன்று விற்கிறதா இருக்கும், இல்லை வாங்குறதா இருக்கும். ஒன்று வித்துட்டு இன்னொன்று வாங்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நடக்க காலகட்டம். வேலைக்கு, அதாவது வேலையில சம்பள உயர்வு கன்ஃபார்மா இருக்கு, கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. மேலும் படிக்கிற ஆர்வம் ஏற்படும். அதாவது வேலைக்கு போயிட்டே சைடில் படிக்கிறோம், ஒரு சின்ன ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ கைகூடி வருகிற நேரம். அப்போ இப்போ ஒருத்தங்க கேட்பாங்க, சார் ஒரு வேலை இன்னொரு பக்கம் கிடைக்கிது, மாறலாமா? உறுதியாக மாறலாம். மாறக்கூடிய காலகட்டம் அது. குறிப்பிட்ட இந்த மாதத்துல பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். பிஸ்னஸ் சம்பந்தப்பட்டதுல, அதாவது பொதுவாக 10ஆம் அதிபதி 11இல் லாபம் இரட்டிப்பாகும் நேரம், லாபம் கைகூடுனே சொல்லுவோம். இந்த பிஸ்னஸ்ல நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் அதிகரிக்க போறாங்க, மல்டிபிள் கஸ்டமர்ஸ். அப்போ இந்த மாதத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு விளம்பரம், பப்ளிசிட்டி, அதுக்கப்புறம் தகவல்கள், சில தகவல்கள் சேர்த்துக்கிட்டு கூட்டு சம்பந்தப்பட்டதெல்லாம் பண்ணி சக்சஸ் பண்ண வேண்டிய காலகட்டம். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் உண்டு, உறுதியா உண்டுன்னே சொல்லலாம். உங்க குழந்தைகள், உங்க கலஸ்திரம், அது ஆணா இருந்தா பெண்ணுன்னு சொல்லணும், பெண்ணா இருந்தா ஆண், அப்படி அவங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லுவோம். இப்ப கேட்பாங்க, சரி மனைவிக்கு வேலை கிடைக்குமா? பாவத் பாவா படி மனைவிக்கு வேலை கிடைக்கிற யோகம். கணவனுக்கு நீங்க மேசராசியா இருந்தா கணவனுக்கும் கிடைக்கும். திருமணத்தை பத்தி பார்ப்போம். போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா 7ல கேது இருந்து தடுத்துட்டு இருந்தது. இப்ப 5ஆம் அதிபதி 2இல் வாக்கு, அதாவது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோயிலோட அனுகிரகம், கடவுளோட அனுகிரகம் எல்லாம் அங்கே சேர்ந்து வருது. இது திருமணத்துக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, திருமண பேச்சுவார்த்தை சரியான காலகட்டம் இதுவே. இந்த மாசத்துல ஒரு முடிவுக்கு வந்து ஃபைனலைஸ் ஆகக்கூடிய காலகட்டமா இருக்கு. அப்ப திருமணம், இது முதல் திருமணமா இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் கேட்டு வந்தாங்க, அவங்களுக்கும் அதாகும். குழந்தை பிறப்புக்கு ரொம்ப நாளா குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்கோம், இந்த நேரத்தில் குழந்தை பிறப்பு இருக்கு. குழந்தை ஆல்ரெடி இருக்காங்க சார், வளர்ந்துருக்காங்கன்னா அவங்க படிப்பு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டம். இப்போ 12ல ராகு செவ்வாய், செவ்வாய் சிறிது மாதத்துல உங்க ராசிக்கும் வரார். அப்புறம் ஸ்தான பலம் வேறப்படுது. இதில் என்ன சொல்ல போறோம்னா, வீடு பராமரிப்பு பணிகள் தகுந்த காலகட்டம். சார் வீடு கொஞ்சம் இடிச்சு ஆல்டர் பண்றோம், ஒரு வண்டி வாகனம் சர்வீஸ் விட்டு பண்ணணும், அதெல்லாம் பண்ணலாம். கண் கால் கையில் அடிபடாமல் பார்த்துக்கணும், இது ஒண்ணுதான். மாணவர்களுக்கு நினைத்ததை கிடைக்கும், நினைச்ச ஸ்கூல் கிடைக்குமா? கிடைக்கும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் சிங்கிங், டான்ஸ், ஸ்விம்மிங் இந்த மாதிரிலாம் போய் சேரணும்னு சொல்லுவோம். கலைத்துறையினருக்கு தான் மிகுந்த வாய்ப்புன்னு சொல்லுவோம். வாய்ப்புகள் தானாக தேடி வரும். சம்பளம் உயர்வு, ஒரே நேரத்தில் வெவ்வேறு மொழிகள் வெவ்வேறு துறையில சேர்ந்து இருக்க வாய்ப்பு உண்டு. IT industry, travel industry, இந்த பொலிட்டிக்கல் துறை, கமிஷன் சம்பந்தப்பட்டதில் இது சிறந்த மாதம். பரிகாரம் ஒன்று தேவைப்படுது. அது என்னன்னா சிதம்பர நடராஜரை வழிபடுவது சிறப்பு. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 1, 3, 6, ஆரஞ்சு, வெள்ளை, மஞ்சள், அப்புறம் பட்டு துணிகள், இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டா உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தை பாருங்க. இது தவிர வேற ஏதாவது சந்தேகங்கள் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்க அப்பாயின்மெண்ட் வேணும், திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.